ஆட்டோ சின்னத்துல போட்டு பாரு, ஆட்டோ சின்னத்தை போட்டு.
பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருங்குடி மக்களே,
இதுதான் மைக் வேணுங்கிறது.
வருகிற இருபத்தி நான்காம் தேதி நடைபெறவிருக்கிற இந்த தேசத்துடைய பதினாறாவது வருகிற இருபத்தி நான்காம் தேதி வருகிற இருபத்தி நான்காம் தேதி பதினாறாவது பொதுத் தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குகளை SDPI கட்சி முன்னிறுத்தி இருக்கிற இந்த தொகுதியினுடைய வேட்பாளர் நிஜாம் முகைதீன் அவர்களுக்கு ஆட்டோ சின்னத்திலே நீங்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்போடும் பணிவோடும் கேட்டுக் கொள்ளுகிறோம்.
ஏ மேலே ஏறுவோமா எங்கேயாவது?
அன்பிற்குரிய பெருமக்களே, SDPI கட்சியை பற்றி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த தேசத்திலே நீதிக்காக போராடி கொண்டிருக்கிற, இந்த தேசத்திலே மதவாதத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற, இந்த தேசத்திலே ஊழலுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற, இந்த தேசத்திலே அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற ஒரு தேசிய அரசியல் பேரியக்கம் SDPI.
அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த தேசம் ஒரு ஆபத்தில் சிக்கி இருக்கிற இந்த கால சூழலில், இந்த தேசம் சந்திக்க போகிற இந்த பொது தேர்தலில் இந்த தேசத்திலே ஒரு மாற்றம் உருவாக்கப்பட வேண்டும். இந்த தேசத்திலே ஒரு போராடுகிற ஒரு அரசியல் பெரியக்கம் பலம் பெற்றாக வேண்டும். இந்த தேசத்திலே மக்களுக்காக போராடுகிற ஒரு போராளி வெற்றி பெற்றாக வேண்டும். இது காலத்தினுடைய கட்டாயம். இந்த தேசத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை கற்று கைப்பற்றுவதற்கு இன்றைக்கு மதவெறி சக்திகள், நரேந்திர மோடியினுடைய தலைமையிலான மதவெறி சக்திகள் இன்றைக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் அன்பிற்குரிய பெருமக்களே, S D P I கட்சிக்கு நீங்கள் அளிக்கப் போகிற வாக்கு மதவெறி சக்திகளுக்கு அவர்களுடைய முகத்திரையை கிழிக்கிற வாக்காக அமையும். மதவெறி சக்திகளை தகர்க்கிற வாக்காக அமையும். மதவெறி சக்திகளுக்கு சம்மட்டி அடி கொடுக்கிற வாக்காக அமையும் என்பதை நீங்கள் மனதிலே கொண்டு அன்பிற்குரிய பெருமக்களே, ஒரு நல்லவருக்கு வாக்களியுங்கள். உங்கள் எல்லோரிடத்திலும் நான் கேட்டுக்கொள்வது, யாருக்கு வாக்களிப்பது? ஜெயிக்கிற வாக்காளுக்கு நாங்கள் வாக்களிப்போம் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். யார் ஜெயிப்பார் என்பது முக்கியம் அல்ல, யார் வெற்றி பெறப் போகிறார் என்பது முக்கியம் அல்ல. நமது வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் தான். இறைவன் நாடினால் நமது வேட்பாளர் இந்த வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக, இந்த தொகுதியினுடைய மக்களவை உறுப்பினராக அவர் நிச்சயம் தேர்ந்தெடுக்கப்படுவார். அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம், பெருவாரியான மக்களுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர், இஸ்லாமிய பெருங்குடி மக்களுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர், சிறுபான்மை சமூக மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிற வேட்பாளர், மீனவ சமுதாய மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிற வேட்பாளர், தலித் மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிற வேட்பாளர், தொழிலாளர் வர்க்கத்தினுடைய ஆதரவை பெற்றிருக்கிற அரசியல் பெரியக்கம் S D P I. எனவே இந்த தேர்தலிலே S D P I கட்சியினுடைய இந்த வேட்பாளர் நிச்சயமாக இறைவன் நாடினால் வெற்றி பெறுவார். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற போது இந்த தேசத்திலே மதவாத சக்திகளுக்கு எதிராக போராடுகிற போராளியாக இந்த வடசென்னை தொகுதியினுடைய மக்கள் பிரதிநிதி, இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிஜாமுதீன் அவர்கள் இருப்பார் என்கிற உறுதியினை இந்த தொகுதியினுடைய மக்களுக்கு நாங்கள் தருகிறோம். அன்பிற்குரிய பெருமக்களே, நாம் நல்லவர்கள், நாம் நல்லவர்கள். நமது வாக்குகள் ஒரு நல்லவனுக்கு அமைய வேண்டும். நாம் ஒரு நல்லவருக்கு வாக்களிக்க வேண்டும். நாம் அளிக்கிற வாக்குகளின் காரணத்தினால் ஒரு கொள்ளைக்காரன் இந்த தேசத்திலே மக்கள் பிரதிநிதியாக வந்துவிடக் கூடாது. ஒரு ஊழல் பேர்வழி, ஒரு ஊழல் பெருச்சாளி இந்த தேசத்திலே ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியிலே நீங்கள் அளிக்கப் போகிற வாக்கு இந்த தேசமே திரும்பி பார்க்கிற வாக்காக அமைய வேண்டும். பொதுவாக வாக்கு என்பது இன்றைக்கு மக்களாகிய நாம் சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். வாக்கு என்பது பேர் ஆயுதம். இந்த வாக்குதான், நாம் அளிக்கப் போகிற வாக்குதான் வருகிற ஐந்து வருட காலம் இந்த தேசத்தை ஆளுகிற ஆற்றலை, இந்த தேசத்தை ஆளுகிற உரிமையை இந்த ஆட்சியாளர்களுக்கு தரப்போகிறது. எனவே நமது வாக்குகளை ஆயிரத்துக்கோ இரண்டாயிரத்திற்கோ நீங்கள் விற்று விடாதீர்கள். நமது வாக்குகள் வலிமையான ஆயுதம். இந்த தேசத்தினுடைய ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த தேசத்தினுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த தேசத்தினுடைய இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த தேசத்தினுடைய வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த தேசத்தினுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த தேசத்தினுடைய சிறுபான்மை மக்களுடைய சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே அன்பிற்குரிய பெருமக்களே, நமது வாக்குகளை நாம் சிந்தித்து பார்த்து ஒரு நல்லவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் ஒரு தூய்மையான ஒரு பேரியக்கம், ஒரு தூய்மையான ஒரு அரசியல் பேரியக்கம், கரைபடியாத ஒரு அரசியல் பேரியக்கம் S D P I கட்சி. S D P I கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதனை அன்போடும் பணிவோடும் உங்களிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அன்பிற்குரிய பெருமக்களே, வருகிற பதினாறாம் தேதி, அடுத்த பதினாறாம் தேதி, வருகிற பதினாறாம் தேதி இந்த நாடே இந்த வடசென்னையை திரும்பி பார்க்கிற செய்தியினை நீங்கள் உங்களது வாக்குகளின் மூலமாக ஏற்படுத்த வேண்டும் என்று உங்கள் எல்லோரிடத்திலும் அன்போடும் பணிவோடும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அன்பிற்குரிய பெருமக்களே, யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நமது தொகுதியில் மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிக்கிற ஒரு கொள்ளைக்காரன் வெற்றி பெற வேண்டுமா, அல்லது மக்களுக்காக உழைக்கிற ஒரு நல்லவன் வெற்றி பெற வேண்டுமா, அல்லது திமுக அதிமுகவை போன்ற காங்கிரஸை போன்ற கொள்ளைக்கார கும்பல் இந்த தேசத்திலே வெற்றி பெற வேண்டுமா, அல்லது மக்களுக்காக பாடுபடுகிற, மக்களுக்காக உழைக்கிற ஒரு தூய்மையான ஒரு அரசியல் பெரியக்கத்துடைய பிரதிநிதி அன்பிற்குரிய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் நிஜாம் முஹைதீன் அவர்கள் வெற்றி பெற வேண்டுமா என்பதனை நீங்கள் அன்பு கூர்ந்து தயவு கூர்ந்து நீங்கள் சிந்தித்து பார்த்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி நான்காம் தேதி நமது சின்னம் ஆட்டோ சின்னத்திற்கு, ஆட்டோ சின்னத்திற்கு நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் உங்களது உறவினர்கள், உங்களது நண்பர்கள், உங்கள் அக்கம் பக்கத்துக்காரர்கள், உங்களது சொந்தக்காரர்கள் அனைவர்களுடைய வாக்குகளையும் நாம் ஒன்று சேர்த்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே ஒரு புரட்சிகரமான வேட்பாளர் இந்த தொகுதியிலே வெற்றி பெற்றார் என்கிற வரலாற்று பதிவை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவன் அத்தகைய வாய்ப்பை நமக்கு தந்தருவானாக என்கிற பிரார்த்தனையோடு எனது உரையினை முடித்துக் கொள்ளுகிறேன். சத்தம் போட்டு சொல்லுங்க, ஓட் ஃபார் நமது ஓட்டு, நமது வாக்கு, நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது கட்சி, நமது கட்சி, நமது கட்சி. ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். Vote for, vote for, vote for. நமது சின்னம், நமது சின்னம், மக்கள் சின்னம், நமது சின்னம்.